வெள்ளலூர் குப்பை கிடங்கு எதிர்ப்பு குழுவின் சார்பாக இன்று வெள்ளலூரில் ஒரு கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. இரண்டு மாதங்களுக்கு முன்பாக மனித சங்கிலி நடைபெற்றது. இந்த அரசாங்கத்தும் வந்து காது கேட்காம, இந்த மக்களுடைய அருள் அழுகுரல் கேட்காமல், தண்ணி எல்லாம் மஞ்சள் ஆயிடுச்சு, சுவாசிக்க முடியல, குழந்தை குட்டிகள்லாம் நோய் நொடியால இருக்கிறாங்க. ஆனா குப்பையை கொண்டு போய் கொட்டிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பசுமை தீர்ப்பாயத்தோட தீர்ப்புல குப்பையை பிரிக்காம எங்களுடைய எங்கேயுமே கொண்டு வந்து கொட்டக்கூடாது, இந்தியா முழுவதும் எங்கேயுமே குப்பைகளை தரம் பிரிக்காமல் கொட்டக்கூடாது என்று இருக்கிறது. இருக்கக்கூடிய குப்பைகளை நாலு மாதத்துக்குள்ள காலி பண்ணணும்னு சொல்லி இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனா குப்பைகள் கொட்டுவது நாலு நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அதிகரித்து கொண்டே இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு பத்து லட்சம் டன்னுக்கு மேல குப்பைகள் இருக்கு. தினம் ஆயிரம் டன்னுக்கு மேல குப்பைகள் வந்து கொண்டிருக்கு. குப்பைகள் வரத குறையில குப்பைகளை கையாளுவது ரொம்ப சொற்பமாக கையாளுறாங்க. ஆயிரம் டன் குப்பை வந்தா ஒரு ஐம்பது டன் கையாளுறாங்க. இது மிகவும் கண்டனக்குரியது. கோர்ட்ல போய் அறுபத்தி மூணு இடத்துல எம்சிசி பிளான் போட்டிருக்கேன்றாங்க. எங்க போனாலும் மக்கள் எதிர்க்கிறாங்க அப்படின்றதுக்காக காவல்துறையும் கார்பரேஷன் அதை விட்டுட்டு இங்க வந்துடுறாங்க. இதுல நிறைய முறைகேடுகள் நடக்குது. இந்த குப்பை இருந்துட்டே இருந்தாதான் நிறைய முறைகேடுகள் நடக்கும்னு சொல்லி குப்பையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. மக்கள் வந்து இது இதோட முடிஞ்சு வீட்டுக்கு போய் தூங்கிடுவாங்கன்னு அரசாங்கம் நினைச்சா அது அரசாங்கத்துடைய தப்பு கணக்கு. நிச்சயமாக இன்னைக்கு இருக்கிற எல்லாரும் முடிவு பண்ணியிருக்காங்க. இங்க வந்து அந்த குப்பை லாரிகளை சிறைப்பிடிக்கக்கூடிய போராட்டம், குப்பை லாரிகளை அனுமதிக்க கூடாத போராட்டம் அடுத்த கட்ட போராட்டமாக எடுக்க போறாங்க. அதனால உடனடியாக இந்த மாநகராட்சி பணம் சம்பாதிப்பது ஏதோ ஒரு வழியில கூட சம்பாதிச்சுக்கலாம். அந்த குப்பையில பல பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வைத்து இது பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நோக்கத்தை உடனடியாக கைவிட வேண்டும். மக்களுக்காக இந்த பகுதியிலிருந்து வாக்கு கேட்டவர்கள்லாம் போய் இதுக்காக மாநகராட்சியில குரல் கொடுக்க வேண்டும். இதுக்கு வந்து அனைத்து கட்சியும் ஒன்று திரண்டு அடுத்த கட்டமாக சிறைபிடிக்கும் போராட்டமானது நடக்க போது. ஒரு வண்டியை கூட உள்ள விட மாட்டோம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டரே இருக்கு. இவங்க என்னன்னு கேஸ் போட முடியும்? குப்பைகளை தரம் பிரிக்காம ஒரு லாரி உள்ள வரக்கூடாது. அப்ப லாரியை அவங்க மேல கேஸே போட முடியாது. ஏன்னா குப்பையை தரம் பிரிக்காம அப்படியே குப்பை வந்துட்டு இருக்கு. அதனால நிச்சயமாக அடுத்த கட்டமாக இது சிறைபிடிக்கும் போராட்டமாக மிக மிகப்பெரிய போராட்டமாக இது வெடிக்கும்.